ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லபடியாக இருக்கிறதுக்கு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத் நமஸ்கார். இன்று பிறந்தநாள் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் எப்போதும் ஹாப்பியாக இருங்க. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, உங்கள் எல்லாருக்கிட்டேயுமே ஒரு பெரிய ரெக்வஸ்ட் கேட்டுக்கிறேன். ப்ளீஸ் இதை வந்து என்னை புரிஞ்சுக்கிட்டு அக்செப்ட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா நான் ரொம்ப ஹாப்பியாக இருப்பேன். நீங்கள் வந்து அக்செப்ட் பண்ணியே ஆகணும்னு சொல்லலை, புரிஞ்சுக்கிட்டீங்கன்னான்னு சொல்லி ரெக்வஸ்ட் பண்ணி கேட்குறேன். ப்ளீஸ் புரிஞ்சுக்கோங்க. என்ன ரெக்வஸ்ட் அப்படிங்கிறத சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி ஏன் ரெக்வஸ்ட் கேட்குறேன் அப்படிங்கிறதையும் உங்ககிட்ட சொல்லணும். ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி நான் மெடிக்கல் போயிருந்தேன். அப்போ கூட எனக்கு வந்து கண் ஒரு வெளிச்ச சூரிய வெளிச்சமே பார்க்க முடியல. இப்போ வந்து இந்த ரூமுக்குள்ளேயே ஜன்னல்ல இருந்து கொஞ்சம் வெளிச்சமாக இருக்கும். அந்த வெளிச்சமே என்னால் பார்க்க முடியல, லைட்டு பார்க்க முடியல, கண் எரியுது, கண் வலிக்குதுன்னு சொல்லியிருந்தேன். நிறைய பேர் வந்து மொபைலில் அதிக நேரம் ஒர்க் பண்ணுறீங்கல்ல, அதனால் அப்படி இருக்கும். நீங்கள் வந்து நிறைய பேர் இஎன்டி டாக்டரை போய் பார்க்க சொன்னீங்க, கண்ணாடி வாங்கி போட்டால் சரியாக இருக்கும், ரொம்ப நேரம் மொபைல் பார்க்குறனாலன்னு சொல்லியிருந்தீங்க. எனக்கு புரியுது. அப்போ வந்து வலிச்சது. விட்டமின் ஏ கேப்சூல் மட்டும் இன்னும் முடியல, சாப்பிட்டுட்டு இருக்கேன். மற்ற இன்னொரு டேப்லெட் முடிஞ்சிருச்சு. ஐ ட்ராப்ஸ் எப்போதும் போல் போட்டுட்ருக்கேன். இப்போது ரீசன்ட் டேஸில் என்ன ஆகுது அப்படின்னா, ஒரு ரெண்டு மூணு நாளாகவே இந்த பிரச்சனை எனக்கு தொடர்ந்து இருக்குது. வேலை செஞ்சுட்டு இருந்தாலும் சரி, வீடியோ எடுத்துகிட்டு இருந்தாலும் சரி, வீடியோவில் பேசினாலும் சரி நல்லா இருக்கும். ஆனால் திடீர் திடீர்னு எரியும் கண். இப்போது நீங்களே பாருங்கள், இப்படி இப்படி ஸ்ட்ரைட்டாக பார்க்கும்போதே இந்த கண்ணு வந்து இந்த லைன் இருக்குல்லங்க, அது முடிஞ்சிட்ட மாதிரி இருக்கும். இது வந்து கொஞ்சம் நீளமாக இருக்கிற மாதிரி இருக்கும். இங்கே வந்து பெயினாக இருக்குது. இங்கே வந்து நேற்று ரெண்டு கொப்புளம் வந்துருந்தது. அது வந்து அதுவாக எரியுங்க. நான் கண்ணை மூடிப்பேன் அந்த நேரம். இல்லாட்டி மொபைல் ஒரு வேளை நான் கமெண்ட்டுக்கு ரிப்ளை பண்ணிகிட்டு இருக்கேன், இல்லை வீடியோ எடுத்துகிட்டு இருந்தாலும் உடனே ஆஃப் பண்ணுவேன். எடிட் பண்ணும்போதுமே அந்த மாதிரி இருந்துச்சு. எரி அதுவாக எரியும். அந்த எரிஞ்ச இடத்துல கொப்புளம் வரும். உள்ளே இப்போ வலி இருக்குது. நான் வந்து சும்மா எப்போதுமே நம்ம தூங்கி எழுந்திரிச்சதுக்கப்புறம் வாய் கொப்பளிக்கிறதுக்கு முன்னாடி அந்த எச்சில் வந்து கொஞ்சம் நல்லதுன்னு சொல்லுவாங்க, குட் பாக்டீரியா நிறைய இருக்கும்னு சொல்கிறதுனால அந்த எச்சில காலையில் இந்த இடத்துல பூசினேன். ஏதோ கொப்பளம் அமுங்கி போன மாதிரி இருக்குது. ஆனால் அந்த கண்ணு வலிக்கு வர்ற கொப்பளம் இருக்குல்லங்க, அது இல்லை. நேற்று சாயங்காலம் பயங்கரமாக இருந்துச்சு. வீடியோ எடுக்கும்போது நீங்கள் பார்த்துருக்க முடியாது. ஒரு சாயங்காலத்துக்கு அப்புறம் தான் வீக்கமே தெரிஞ்சது. இப்பயுமே எனக்கு வலிக்குது. நீங்கள் வந்து ஹோம் ரெமெடி எடுத்துக்காதீங்க, தயவு செய்து போய் ஐ டாக்டரை செக் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. இங்கே பக்கத்தில் உதுலா, அதுக்கப்புறம் குண்டான்னு சொல்லுவேன், அதெல்லாம் கொஞ்சம் பக்கம். அங்கே வந்து அந்த ஐ ஸ்பெஷலிஸ்ட் இருக்க மாட்டாங்களாம். கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இருக்குது, இருந்தாலும் நம்ம தனியாக செக்கப் பண்ணுறது இன்னும் கொஞ்சம் நல்லது இல்லை. பரிப்போதால தான் என்னோட ஒத்த தலைவலிக்கு கூட நான் தலை செக் பண்ணிட்டு வந்து ஸ்கேன் காமிச்சிருப்பேன் இல்லைங்க. அது வந்து அங்கே தான், அங்கே வந்து கொஞ்சம் தூரம். சின்ன பசங்களெல்லாம் கூட்டிகிட்டு போக முடியாது, யாராவது பெரியவங்க கூட்டிகிட்டு போனால் தான். இப்போ என் ஹஸ்பண்ட் இல்லைங்களா, அவங்கள நான் வர சொல்லியிருந்தேன். எனக்கு வந்து தொடர்ந்து இப்போ வலியாகவே இருக்குது, நான் தனியாக இருக்கேன், எனக்கு திடீர்னு ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா அப்படின்னா கூட பாப்பாவை பார்த்துக்கிறதுக்கு கூட ஆள் இல்லைன்னு சொன்னப்போ அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அவங்க இப்போ ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணுற மாதிரி தானே, எப்படி நானும் கம்பெனியில் இருந்திருக்கேன், எனக்கும் புரியுது. இப்போது அங்கே வந்து ஒரு ஆறு மாதத்துக்கு ஒரு டைம் லீவ் கொடுப்பாங்க. அதிகமாக போன ஒரே மாதத்துல எமர்ஜென்சி அப்படின்னா லீவ் கொடுக்க மாட்டாங்க. அதை விட ஒரு பெரிய விஷயம், இந்த மாதம்தான் ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி அவங்க ரூமில் இருந்த எல்லாருமே வந்திருக்காங்க. அந்த செட்டில் ஒரு பையனுக்கு கல்யாணம் போல, அக்காவோட வீட்டுக்கு பக்கத்துல தான் அவங்க எல்லாரும் வந்திருக்காங்க. ரூம்ல என் ஹஸ்பண்ட் மட்டும்தான் இருக்காங்க. அவங்க அவங்க வேலை செய்யற இடத்துல வந்து நாலே பேர் தான் வேலை செய்யறாங்களாம். அதனால இந்த மாசம் கொடுக்க மாட்டாங்க. நான் அடுத்த மாசம் பத்தாம் தேதி சேலரி வாங்கினதுக்கு அப்புறம் வரேன்னு சொல்லியிருக்காங்க. அவங்களோட சுச்சுவேஷனையும் நான் புரிஞ்சுக்கணும். அதனால அதுக்கு இடையில நான் கூட அதிகமாக சொல்லியிருக்கேன் இல்லைங்க, ஒரு கம்ப்யூட்டர் சென்டர் வச்சிருக்கிற அண்ணா பெஸ்ட் ஃப்ரெண்டுன்னு சொல்லி எனக்கு சித்தப்பா வேணும். அவங்க கடையில் கம்ப்யூட்டர் கிளாஸுமே கற்றுக் கொடுக்குறாங்க. அதனால நிறைய பசங்க வந்து படிச்சுட்டு இருக்காங்களா, அவங்களுக்கு டைம் கிடைச்சாதான் என்னை எங்கேயும் கூட்டிகிட்டு போக முடியும். அதனால பேச சொல்லியிருக்கேன். அவங்களுக்கு டைம் இருந்தால் என்னை கூட்டிகிட்டு போவாங்க. அது எப்போ வேணாலும் நடக்கலாம். அதனால டேட்டெல்லாம் நான் சொல்ல முடியாது, நான் கேட்குறேம்மான்னு சொல்லியிருக்காங்க. நேற்று தான் நான் இப்படி சொன்னேன். ரொம்ப சிவியர் ஆகுதா என்னன்னு தெரியலங்க, அதுவாக எரிச்சல் ஆகுது, அதுக்கப்புறம் வீங்குதுன்னு சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் நிறைய பேர் வந்து அப்பா அம்மா வீட்டுக்கு வர சொல்லியிருந்தீங்க. நான் ஜெயா, ஜெயாவோட ஹஸ்பண்ட் போகிற மாதிரி பிளான் பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேருமே போகிற மாதிரி பிளான் பண்ணியிருந்தாங்க. என்னன்னு தெரியல, போக முடியல போல், வீடியோ போட்டிருந்தது. சுச்சுவேஷன் சரியில்லைங்க. அதுக்கப்புறம் என் ஹஸ்பண்டோட பெரிய அண்ணாவுக்கும் கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் இருக்காங்க. அதனால அவங்க போகிறதுக்குமே லேட் ஆகுமா. தமிழ்நாடும் என் ஹஸ்பண்ட் இல்லாமல் போக முடியல. அதை விட அடுத்த மாதம் அவர் வரேன்னு சொல்லியிருக்காருல்ல, அதனால் வெயிட் பண்ணுறேன். அவங்க வந்ததுக்கப்புறமே போகணும். அதை விட வீட்டில் யாருமே இல்லை. நிறைய சுச்சுவேஷனாக நான் புரிஞ்சுக்கிட்டு நான் அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரியே தாங்க எப்போதுமே சுச்சுவேஷன் இருக்கும். வீட்டில் யாருமே இல்லைங்களா, இப்போது அம்மாவும் இல்லை. அம்மா பொங்கலுக்கு வருவாங்க. அப்பா வந்து இந்த மாதம் இல்லாட்டி அதுக்கு அடுத்த மாதம் நினைக்கிறேன், எப்போ வருவாங்கன்னு தெரியல. அவங்க வந்தாலுமே மறுபடியும் அவங்க இஷ்டம், அவங்க எவ்வளோ நாள் இருக்காங்க, அதுக்கப்புறம் எப்போ வேலைக்கு போகிறாங்க அப்படிங்கிறப்போ வீட்டை சும்மா இப்படியே விட்டுட்டு போக முடியாது. வீட்டில் வந்து கதவுக்குன்னு எந்த சேஃப்டியுமே இல்லையா. அதனால் வெளியில் அந்த வெளியில் கூட மூங்கில் கதவு இருக்குல்லங்க, அங்கே வந்து கதவு போட்டுட்டு வீட்டை பூட்டிட்டு போகிற மாதிரி தான் நானும் என் ஹஸ்பண்டும் பிளான் பண்ணியிருக்கோம். எனக்குமே வீட்டில் மற்ற பொருள் ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கோ இல்லையோ, பாத்திரமாவது இருக்குல்ல. அம்மாவுமே வாங்கி வச்சது அந்த ரூமில் இருக்கும், நான் வாங்கியிருக்கிறதெல்லாம் இருக்குது. இங்கே திருடங்கள்லாம் இருக்காங்க, சும்மா பொருளுக்கே கூட ஆசைப்படுறவங்க இருக்காங்க. அப்படிங்கும்போது வீட்டை இப்படியே விட்டுட்டு போக முடியாதுங்கிறதுனால கதவு போட்டுட்டு கிளம்புற மாதிரி இருக்கும். ஆனால் அவங்க வந்துட்டாங்க அப்படின்னா ஒருவேளை அதுக்கு முன்னாடி நான் போய் செக்கப் பண்ண முடியலன்னா நான் கண்டிப்பாக செக்கப் பண்ணிடுவேன். இன்னொன்று, அவங்க வந்ததுக்கப்புறம் கதவு போட்டுட்டு என்னை என்னை கொண்டு போய் அப்பா அம்மா வீட்டில் விட்டுருவாங்க. ஏன்னா இப்போதைக்கு பாப்பா பால்வாடி போகிறா, இல்லைன்னு சொல்லலை, இருந்தாலுமே வீடியோ பார்த்தே என்னால் ஒடியா லாங்குவேஜ் அவளுக்கு கற்றுக் கொடுக்க முடியும். அதுக்காக எல்லாமே வந்துருச்சு. இப்போது எதுக்குமே பயப்படணும்னு இல்லை. அவள் ஒரு அஞ்சு வயசுக்கு முன்னாடி அந்த நம்ம ஊரில் எப்படி உயிரெழுத்தோ அந்த மாதிரி இங்கே இருக்கிற அந்த ஊஹால ஒரு பத்து எழுத்து கற்றுக்கிட்டாலுமே எனக்கு வந்து ஹாப்பி தான். ஏன்னா சின்ன பிள்ளை, ரொம்பவும் அவளை டார்ச்சர் கொடுக்கக்கூடாது. ஓரளவுக்கு தெரிஞ்சாவே போதும். முப்பத்தி ரெண்டு எழுத்தும் முப்பத்தி மூணு எழுத்தை தான் ஒடியா எழுத்துன்னு சொல்லி இவர் சொல்லுவார். ரொம்ப கம்மி தான். அப்படிங்கிறப்போ நான் வந்து அதுக்கு பொறுப்பேற்றுக்கிட்டு நம்ம அங்கே இருக்கிற மாதிரி தான் இருக்கும். அவங்க வந்து மறுபடியும் பெங்களூர் போகிறேன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் இந்த ரீசன் எல்லாம் அவங்க கிட்ட சொல்லி முடிச்சிட்டேன். இதுதாங்க இப்போதைக்கு என் கண்ணில் இருக்க ப்ராப்ளம். ரெக்வஸ்ட் என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா, நான் வந்து இப்போ ஒரு ரெண்டு நாளாக நீங்கள் பார்க்கலாம், பர்த்டே விஷஸ்க்கு நான் தனியாக வீடியோ போடுறதில்ல. இன்னொன்று வந்து இந்த ரெண்டு நாளாவுமே நான் கமெண்ட்டும் பார்க்குறதில்ல. உண்மையாகவே சொல்கிறேங்க, வீடியோ எடுப்பேன். நேற்றுமே வீடியோ எடுத்து எடிட் பண்ணிவிட்டு அந்த எட்டு மணி இருக்கும் நான் பாப்பாவை சின்ன மாமியார் வீட்டில் விட்டுட்டு நான் அப்லோட் பண்ண போயிருந்தேன். போய் ஒரு ஆஃப் அன் ஹவராக அங்கே நிற்கிறேன். மழை பெஞ்சது அப்படின்னாவே ஏர்டெல் சிம்க்கு இங்கே நெட்வொர்க் இல்லை. போன மாதம் இருபத்தேழாம் தேதி தான் நான் ரீசார்ஜ் பண்ணேங்களா. ஒரு மாதம் காசு வேஸ்ட் ஆயிடும்னு சொல்லிட்டு இந்த மாதம் லாஸ்ட்டு அந்த அஞ்சு நாளைக்கு முன்னாடி ஜியோ சிம்மை மாற்றிக்க சொல்லியிருக்காங்க. மாற்றிடுவேன். எல்லாத்தையுமே ரீசன் சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. இங்கே இருக்கிற சுச்சுவேஷனை முக்கியமாக உண்மையை உங்ககிட்ட பேசுகிறேன், ப்ளீஸ் புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதனால் இப்போதைக்கு இந்த ஏர்டெல் சிம்மை வச்சு தான் ஒரு பதினஞ்சு நாள் இல்லாட்டி இருபது நாள் மாதிரி மெயின்டைன் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்படி இருக்கிறனால நான் வீடியோ எடுப்பேன், எடிட் பண்ணுவேன். எனக்கு எடிட் பண்ணுறதுக்கு வந்து ஒரு மணி நேரம் இல்லாட்டி ஒன்றரை மணி நேரம் வேணும். இப்போ வந்து வீடியோ எடுக்கும்போதே நான் பேசிட்டேன் அப்படின்னா அதையும் கட் பண்ணி எடிட் பண்ணணும். வாய்ஸ் ஓவர் அப்படின்னா உங்களுக்கே தெரியும், நிறைய பேர் இப்பயுமே நான் பேசுகிற தமிழில் வந்து நீ தமிழ் பொண்ணு மாதிரியே பேச மாட்டேங்கிற, ரொம்ப சீன் போடுறேன்லாம் சொல்லுவாங்க. உண்மையாகவே அப்படி இல்லைங்க. இங்கே வந்து ரெண்டு லாங்குவேஜ் பேசுகிறனால என்னவோ நான் மாறிட்டேன். அதை விட கொஞ்சம் நல்லாவே மாறிட்டேன்னு சொல்லணும். அதனால் இது வந்து நார்மலான பேச்சு தாங்க. அப்படிங்கும்போது என்னோட ஒரு வீடியோவுக்கு ஒரு அறுபது கமெண்ட் இல்லாட்டி எழுபது கமெண்ட் வருது அப்படின்னா அதை எல்லாத்தையும் படித்து நான் ரிப்ளை பண்ணுறதுக்கு எனக்கு டைம் எடுக்கும். நான் வந்து ஒரு பத்து கமெண்ட் பத்து கமெண்ட்டை நான் ரிப்ளை பண்ணுறேன் அப்படின்னாலுமே அப்போது ஒரு நாள் ஃபுல்லாக நான் மொபைல் பார்க்குற மாதிரி தான் வரும். இந்த வேலையும் அதே மாதிரி தான். நான் அதை எதையுமே குறை சொல்லலை. இப்போதைக்கு என் கண்ணில் பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறதுக்காக நான் க இதுக்கப்புறம் வர்ற வீடியோஸில் நான் கமெண்ட் எல்லாமே பார்க்குறேன், லைக் பண்ணுறேன், எல்லாமே படிக்கிறேன். நீங்கள் முக்கியமானதாக ஏதாவது கேட்டிருக்கீங்க, அதுக்கு நான் ரிப்ளை பண்ணணும். அதுவுமே கொஞ்சம் பேராகிராஃப் மாதிரி கொஞ்சம் லென்த்தாக இருக்குது அப்படின்னா அதை நோட் பண்ணி வச்சு நான் கொஸ்டின் ஆன்சர் வீடியோவில் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். தயவு செய்து என்னை புரிஞ்சுப்பீங்க நம்புகிறேன். இதை தான் நான் ரெக்வஸ்ட்டாக கேட்கணுன்ட்டு இருந்தேன், வேறு எதுவுமே இல்லை. அந்த ரெண்டு நாள் பர்த்டே விஷஸ் பண்ணது வந்து நான் காலையிலேருந்து தொடர்ந்து வீட்டு வேலை, அதுக்கப்புறம் இங்கே மழை பெய்யுமே அப்படிங்கிறதுக்காக ஸ்பீடாக வீட்டு வேலையை மட்டுமே செஞ்சுட்டேன். இங்கே டெய்லியும் இப்போ மழை பெய்யுது. அந்த ரெண்டு நாள் வெயில் இருந்தது, அதுக்கப்புறம் தொடர்ந்து முந்தா நேற்று மழை, நேற்று மழை, இன்னைக்கு இன்னும் மழை வரல, மழை வரலாம். அப்படிங்கிறப்போ கிளைமேட்டுக்கு தகுந்த மாதிரி வேலை செய்யும்போது எனக்கு பகலில் ஷார்ட்ஸ் எடுக்கிறதுக்கு முடியல. உண்மையாகவே சொல்கிறேன், டைம் இல்லை. ஏன்னா கமெண்ட் பார்த்து எல்லா கமெண்ட்டையும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நிறைய ஸ்க்ரீன்ஷாட் இருக்கும். அதில் வந்து இன்றைக்கி டேட்டில் யார் யாருக்கு பர்த்டேன்னு பார்த்து எழுதிட்டு அதுக்கப்புறம் தான் ஷார்ட்ஸ் எடுக்க முடியும். அதுக்கு முன்னாடியே நான் அவசரப்பட்டேன் அப்படின்னா ஒரு ஒரு பேருக்கு நான் விஷ் பண்ணியிருப்பேன், இன்னும் ரெண்டு பேருக்கு விஷ் பண்ணியிருக்க மாட்டேன். எனக்கு கண்ணு வலிக்குது, அதனால தான் நான் பார்க்கல. இந்த ரெண்டு நாளாக விஷ் பண்ணாமல் இருந்ததுக்கு ரொம்ப சாரி. இப்போ நான் பகலில் இந்த வீடியோ எடுக்கிறேங்கும்போது நான் வீடியோ எடுத்து முடிச்சுட்டு ஒரு கொஞ்ச நேரம் ரெஸ்ட்டு கொடுக்கணுங்கிறதுக்காக இன்னும் பாப்பாவை குளிக்க வைக்கல. நேற்று மாதிரி தான் ரொட்டீன். இன்றைக்கி மதியம் நான் சமைக்கல. நேற்று சமைச்ச சாப்பாடு இருக்குது, அதை விட தோசை ஊற்றினல, அதனால சமைக்கல. பாப்பாவை குளிக்க வச்சுட்டு அவள் கூட சேர்ந்து தூங்குற மாதிரி ஐ ட்ராப்ஸ் போட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்க போகிறேன். அதை விட ஒரு பெரிய கஷ்டமான விஷயம் என்னென்னா, கண்ணை மெயின்டைன் பண்ணுறதுக்கு வந்து எக்ஸசைஸ் பண்ண சொல்லி நான் வீடியோஸ்லாம் கொஞ்சம் பார்த்தேன். அழுது அழுதேன் அப்படின்னாவே கண்ணு வேற எரியும். என்னென்னா, நான் இன்னைக்கு காலையில் தூங்கி எழுந்திரிச்ச உடனே கண்ணை எக்ஸசைஸ் பண்ணுறேன். கண்ணை வந்து எக்ஸசைஸு மேலேருந்து கீழே பார்க்குறது ஒரு பத்து நிமிஷம் நம்ம செய்யணும். அப்புறம் இந்த சைட்லேருந்து இந்த சைடு பார்க்குறது, இப்படி சுற்றி பார்க்கணும். இந்த சைடு சுற்றி இப்படி clock wise anti anti clock வைஸ்ன்னு சொல்லுவாங்க. அப்படி சுற்றி பார்த்தேன்னா எனக்கு கண்ணு வலிக்குது. எனக்கு அந்த எக்ஸசைஸ் கூட பண்ண முடியாத அளவுக்கு கண்ணு இவ்வளோ பிரச்சனையாக இருக்கான்னு நான் காலையில் ஃபீல் பண்ணும்போது அப்படியே கூசுற மாதிரி இருந்தது இருந்தது அதுக்கப்புறம் பெயின் ஆச்சு. இந்த மாதிரி பண்ணிட்டு அதுக்கப்புறம் நான் எக்ஸசைஸ் பண்ணேன். நான் இந்த அளவுக்கு உண்மையாகவே அழுது சீன் க்ரியேட் பண்ணணும் நான் இந்த வீடியோ எடுக்கல. காலையில் நடந்ததை நான் நினைக்கும் போது எனக்கு கொஞ்சம் கண் கலங்கிருச்சு, தயவுசெய்து மன்னிச்சிருங்க. அந்த எக்ஸசைஸ் பண்ணும்போதே கண்ணு வலிக்குது அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் புரிஞ்சுப்பீங்க நம்புகிறேன். உண்மையாகவே சொல்கிறேன், நான் இந்த வீடியோ எடுக்கும் போதுமே அதிகமாக ஸ்க்ரீன் பார்க்காம உங்ககிட்ட பேசினது காரணமே அதுதான். எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது. எப்படி பார்த்தாலும் நான் சுச்சுவேஷனை புரிஞ்சுக்கிற மாதிரி தான் இருக்குது. அந்த ஒரு ஒரு மாதத்துக்குள்ளே நானே மறுபடியும் மொபைல் பார்த்து பார்த்து எனக்கு இன்னும் பிரச்சனையை தூண்டக்கூடாதுன்னு நினச்சி நான் இந்த ஒரு முடிவை, அதுவும் உங்ககிட்ட தான் சஜஸ் சஜஷன் கேட்கலாமேன்ற நான் ரெக்வஸ்ட் பண்ணுறேன். எவ்வளோ பேர் என்னை புரிஞ்சுக்க போகிறீங்கன்னு தெரியல. நான் பர்த்டே விஷஸுமே பண்ணுறேன், நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நான் இன்னையிலேருந்து பண்ணுறேன். கொஞ்ச நேரம் ரெஸ்ட்டு விட்டு ரெஸ்ட்டு விட்டு பண்ணேன் அப்படின்னா அந்த எடிட் பண்ணி அப்லோட் பண்ணுற டைம் நைட் ஆயிடுச்சுனாலும் இங்கே மழை பெஞ்சதுன்னா பிரச்சனையாக இருக்குது. எல்லாமே கொஞ்சம் ரேர் சுச்சுவேஷனில் இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு முன்னாடியுமே ஒரு ரெண்டு மூணு நாள் நான் என்னால் கமெண்ட் ரிப்ளை பண்ண முடியல அப்படின்னா ஒரு நாலஞ்சு பேராவது எந்த மாதிரினா, பணம் வந்தனால நீ எங்களை மறந்துட்ட, சப்ஸ்கிரைபர் அதிகமாக கூடுனால நீ மறந்துட்டேன்னு வரும். அதனாலையுமே நான் ஒரு நாள் கமெண்ட் பண்ணாத கமெண்ட்ஸ் எல்லாம் ஒரு நைட்டு பதினோரு மணி பன்னெண்டு மணிக்கெலாம் உட்காந்து நான் ரிப்ளை பண்ணியிருக்கேன். இவரே திட்டுவார். ஏன்னா நான் சொல்லுவேன் நிறைய இருக்குங்க, நான் என்ன பண்ணுறது அப்படி அப்படி ரிப்ளை பண்ணியிருக்கேன். அதனால் எனக்கு கண்ணு சரியாகிற வரைய நான் கரெக்டாக செக்கப் போயிட்டு ஒரு எனக்கு உண்மையாகவே கண்ணாடி கொடுத்தாலும் சரி, இல்லை பியூராக குணமானாலும் சரி, அதில் நான் எதுவும் பயப்படல. ஆனால் இதை விட இன்னும் அதிகமாக ஆகக்கூடாதுன்னு நினச்சி தான் நான் இதை கேட்குறேன். நான் கண்டிப்பாக கமெண்ட் பார்ப்பேன், படிப்பேன், எல்லாருக்கும் லைக் சிம்பிள் கொடுக்குறேன். எது முக்கியமாக உங்களுக்கு நான் ரிப்ளை பண்ணணுமோ அதுக்கு வந்து வீடியோவில் ரிப்ளை பண்ணுறேன். இதுக்கு நீங்கள் ஒத்துப்பீங்களான்னு என்னன்னு எனக்கு தெரியலங்க. தயவு செய்து சப்ஸ்கிரைபர் அதிகமாயிட்டாங்க அப்படிங்கிறதுக்காக நான் சொல்லலை. என் கண்ணு வலி மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன். நீங்கள் என்னை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா மட்டும்தான் எனக்கு இந்த ஒரு பெயினில் ஓகே எனக்கு இவ்வளோ பேர் பெரிய சப்போர்ட்டாக இருக்காங்க, நானும் கொஞ்சம் ஹாப்பியாக இருப்பேன். ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், இதை மட்டும்தான் உங்ககிட்ட நான் சொல்லணும்னு நினச்சேன். இதுக்கப்புறம் உங்களோட விருப்பம். கண்டிப்பாக இந்த வீடியோவோட எல்லா கமெண்ட்டுமே நான் உண்மையாகவே பார்ப்பேன். ஏன்னா உங்கள் மனசில் என்ன இருக்குது, நான் ஏதாவது தப்பாக பேசியிருக்கிறேன்னா, இல்லை நான் பேசினது ஏதாவது உங்களுக்கு கஷ்டமாக இருந்ததா, அதெல்லாம் நான் கண்டிப்பாக பார்ப்பேன். ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், மறுபடியும் சொல்கிறேன், என்னை புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பிடிச்ச கமெண்ட் பண்ணுங்கள். நான் இந்த கமெண்ட்டை வச்சு தான் இதுக்கப்புறம் நான் என்ன முடிவு எடுக்கிறேங்கிறதையும் நான் உங்ககிட்ட வீடியோவில் சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். ரொம்ப thanks. பாய்.